12ஆம் பாசுரம் தோன்ற காரணம். முடிவிலே இந்த பிரபந்தத்தை அதிகரித்தவர்க்கு படித்து சிந்தித்து ஏற்றுக்கொள்பவர்களுக்கு பலன் சொல்லுகிறதாய் இன்பமும் பூரிப்பும் எய்தியவராகக் கொண்டு மங்களாசாசனம் பண்ணுகிறார். கண்ணன் கழலினையே என்றிருப்பாருக்கும் அனன்ய பிரயோஜனருக்கும் தம்மைப் போலவே கண்ணன் அடிமை உண்டு, ஆகையாலே அவர்களை அழைத்தார். தேக சுகம் ஆத்ம சுகம் பற்றி சரணடைந்தவர்களும் கண்ணன் கிருபையாலே மங்களாசாசனத்துக்கு ஆள் ஆவர் என்று அவர்களை அழைத்தார். அந்த அளவும் இல்லாத சம்சாரிகளும் தம்முடைய பாசுரங்களிலே ஈடுபட அவர்களும் பல்லாண்டு பாடக் கடவர்கள் என்று பிரபந்தத்தின் பெருமையை அருளிச் செய்கிறார்.
பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கம் என்னும் வில் ஆண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு என்று நவின்று உரைப்பார். நமோ நாராயணாய என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே.
விளக்க உரை. பவித்திரனே என்று இதனை நிரூபகமாகச் சொல்வதாலே சுபாவிக பவித்திரன், பிண்டத்தை உயிர்ப்பித்த பவித்திரன், பரீட்சத்தை தந்த பவித்திரன், அசுத்தன் சுத்தியாகும் பவித்திரன், அதாவது சேதன அசேதனங்களில் வியாபித்தாலும் உள்ளுரை பொருளாயிருந்தாலும் அதனால் வந்த குற்றம் ஏறிடாது ஒழுகையும் நிரேதுகமாக நித்திய சம்சாரியை நித்திய சூரிகளோடே ஒரு கோவை ஆக்குகையும் செய்யும் பவித்திர பரமேட்டி, பரமதானத்தில் நிலை பெற்றிருப்பவன். சார்ங்கம் என்னும் இது பிராட்டி ஏந்தின ஆயுதங்கள் பரிவாரங்களுக்கு உதாரணம். அங்குள்ளவரை இட்டு தன்னை நிரூபிக்க வேண்டும்படியிலே அவர்களுக்கு தன்னோடு உண்டாக்கி கொடுத்த உறவு சார்ங்கம் என்னும் வில் என்று ஆய்த்து அதுக்கு புகழ் மத யானையை ஆளுமவன் என்னுமா போலே அதனை ஆளுமவன் என்கிறாராயிற்று. இவனுக்கு ஏற்றம் உனக்கு எல்லா இடத்திலும் வந்தனம் என்னக் கடவது. மல்லாண்ட தின்தோள் பவித்திரன் பரமேட்டி வாழ்கின்ற மங்கை அடியோம் என்றதில் புகுகிறது.
வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் இப்போது கண்ணன் அடியினையை அன்பர் பகவத் பிராப்தி காமர் பிரயோஜனாந்தமனர் பிறபலன் விரும்பிகள் என்ற வேறுபாடு ஒழித்து அனைவரும் சம்பந்திகள் தனித்தனியே திரளாக வந்து நின்றவர்கள் ஒரு குழுவாகினர். அவரவர் பாசுரங்களாலே தாமே அருளிச் செய்தார் என்னுமிடம் தோற்றுகிறது. தம் வார்த்தையாகத் தாம் தலை கட்டுவதாலே எல்லாருக்கும் கண்ணன் அருளாலே மங்களாசாசனம் பண்ணுவதற்கு தகுதி உரிமை உண்டு என்னும் உண்மையைச் சொல்வதற்காகவும் பல்லாண்டு பாடுவதில் தமக்குண்டான ஆதர அதிசயம் வெளிப்படுவதற்காகவும் சொல்கிறார். தாம் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த ஊரின் மேன்மையைச் சொல்லுகிறார். அந்த ஊரில் பிறப்பில் ஆகிற்று பகவத்காமம், கண்ணன் முயற்சியாலே ஆகிற்று பல்லாண்டு பாடுவதற்கு தகுதியான காதல் பிரேம அதிசயம், விட்டு சித்தன் என்ற திருநாமமும் உண்டாகிற்று. ஆழ்வார் விடிலும் தான் விடமாட்டாதே தன் பேராக இவர் திருவுள்ளத்தை விடமாட்டாமையாலே விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலன் என்கை விளம்பிற்று. நல்லாண்டென்று இப்பாசுரம் சொல்வதற்கு தகுதியுடையது என்று காலத்தை கொண்டாடி கண்டதடைய யான் எனது என்னுடையது என்று போந்த அனாதி காலம் போலன்றிக்கே கண்ணன் செயலுக்கு பல்லாண்டு பாடக் கடவதாம்படி வந்தது ஒரு காலம். சேதனனுக்கு சுபலாபம் இரே நவின்றுரைப்பார் நவிலுகை பயிலுகை இடைவிடாது உரைக்கை இடைவிடாது உரைக்கை நமோ நாராயணாய என்று அனாதி காலம் என்னுடையது என்பது தவிர்வதும் அடிமை என்பதும் இதனால் பல்லாண்டு பாடுவதற்கு தகுதி சொல்கிறது. காலமெல்லாம் காலத்துக்கு அளவில்லாத தேசத்தில் வைகுந்தத்தில் ஆண்டை இட்டுச் சொல்வது. அந்த அளவீடு உள்ள தேசத்தில் வாழ்பவர் ஆகையாலே பரமாத்மனை தனக்கு மட்டுமின்றிக்கே தன்னை ஒழிந்தார் அடங்கலும் தன்னுடைமையாகக் கொண்டு அவனை இதனால் அமங்கலங்களுக்கு அவகாசம் இன்றி இருப்பதாலே அவன் ஒருவனுடைய மங்களாசாசனத்தால் ஓர் ஏற்றம் உண்டாக வேண்டிய அவசியம் இல்லாதிருப்பவனை ஏற்றமுடையனை சூழ்ந்திருந்து ஏத்துவர். முன்பே நில்லா முறுவலை அனுபவித்து அதிலே ஈடுபடும், பின்பே நில்லா பின்னும் பிறகும் வாளியுமான அழகை அனுபவித்து அதிலே ஈடுபடும். இப்படி சுழியாறு படா நிற்கச் செய்தேயும் அழகு சுழலில் சிக்கின பின்னும் கால் வாங்க ஒண்ணாத வடிவழகு அதிசங்கையை விளைத்து பல்லாண்டு பாடுவதிலே முட்டும் என்கை.
பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் பல்லாண்டென்று விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாய என்று பரமாத்மனை சூழ்ந்து பல்லாண்டும் பல்லாண்டு என்று ஏத்துவர் என்று கூட்டி இதனை பொருள் கொள்வது உயர்ந்தது. ஆக ஆழ்வார் மல்தோளுக்கும் தின்தோளுக்கும் திருப்பல்லாண்டு இசைத்து அவன் திருவடி விரும்பி ஏற்றுக்கொள்பவரை வாழ்வித்தும் அவன் திருவடிகளில் அடிமை செய்பவர்களுக்கு பகையராய் வருமவரை தின்தோளினால் அழித்தும் காத்து கொண்டு இந்த விளையாட்டு விபூதியை நடத்தி செல்கின்றான் என்பது தேரக்கடவது.